சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திடீரென்று அந்தர்பல்டி அடித்துள்ளார் செங்கோட்டையன். அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களது ஆதரவும் சசிகலாவின் ஆதரவும் தேவை என்று மீண்டும் ஒரு முறை பாஜக கூட்டணி வைத்த பிறகு மூத்த நிர்வாகிகளிடம் தெரிவித்திருக்கிறார். இதனால் அதிமுகவின் தலைமை மாறுமா அல்லது செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவாரா என்ற பல்வேறு கேள்விகளும் சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது செங்கோட்டையன் அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மிக முக்கியமான பொறுப்பில் இருந்தார். அவரது பதவி பறிக்கப்பட்டு கிட்டத்தட்ட செங்கோட்டையன் அவர்களை கோபப்படுத்தியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். செங்கோட்டையன் அவர்கள் நடத்தக்கூடிய சில முக்கியமான நிகழ்ச்சிகளில் பொதுச் செயலாளருக்கு இணையான புகைப்படங்களை வைத்துதான் செங்கோட்டையன் அவர்கள் நிகழ்ச்சிகளிலும் நடத்தி வருகிறார். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பாஜகவின் கூட்டணி அமைப்பதற்கு முன்பாக டெல்லிக்கு தனியாக செல்வதும் உள்துறை அமைச்சரை சந்திப்பதும் மத்திய நிதியமைச்சரை சந்திப்பதும் என்ற பல்வேறு செங்கோட்டையன் அவர்கள் செயல்படுவது தன்னிச்சையாக இருப்பதாகவும் நாம் ஏற்கனவே வீடியோவை பதிவிட்டு அதற்கான காரணத்தையும் சொல்லியிருந்தோம். மேலும் எடப்பாடி பேச்சுவார்த்தை நடத்தியதை விட செங்கோட்டையன் பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதற்கு பிறகுதான் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானது. ஆனால் இப்பொழுது என்ன பிரச்சனை என்று பார்க்கும் பொழுது 2021 சட்டமன்ற தேர்தலில் செய்த தவறு மீண்டும் செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் 3.5% வித்தியாசத்தில்தான் நாம் அதிமுக தோல்வியே தழுவியது. ஆனால் 2024 மக்களவை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வி அதிமுக தழுவியதற்கு பாஜகவின் கூட்டணி இல்லாமல் இருந்தது கிடையாது. அதிமுக ஒன்றிணையாமல் இருந்ததுதான் அதிமுகவின் மிகப்பெரிய தோல்விற்கு காரணம் என்றும் செய்தி ஊடகங்கள் உள்பட அனைவரும் ஆதாரத்துடன் தெரிவித்திருந்தார்கள். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பொறுப்பேற்று 8 தேர்தல்களில் தோல்வியடைந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்களால் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள முடியுமா? அதற்கான அவருக்கு தகுதியும் திறமையும் இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. சில மாஜி அமைச்சர்களையும் நிர்வாகிகளையும் தனது பக்கம் வைத்திருக்கிறாரே தவிர தொண்டர்களை அவர் தனது பக்கம் வைக்கவில்லை. பிரச்சாரத்திற்கு இதுவரை எடப்பாடி செல்லவில்லை. தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்திற்கு எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக சென்று இருக்க வேண்டும் என்று பல்வேறு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக பேசவில்லை. உண்மைக்கு புறம்பாக எதையும் செங்கோட்டையன் அவர்கள் பேசவில்லை. ஓபிஎஸ் சசிகலா மீண்டும் இணைந்தால் தொண்டர்கள் இணக்கமாக செயல்பட்டு அதிமுகவை வெற்றியடைய வைப்பார்கள். தற்பொழுது பாஜகவும் கூட்டணி இருக்கிறது. விட்ட அந்த 3.5% அதிமுக மீண்டும் பெற்று திமுகவை ஓடவிடும். இல்லை என்றால்.